வாட்ஸ்அப்ல வராதோ?
வாட்ஸ்அப்ல வந்துடுச்சோ? என்னாச்சு மாமா இங்க?
அது அன்னைக்கு பட்டுச்சு, இங்க லோடு ஏத்தும் போது இந்த இடத்துல பட்டுச்சு, லைட்டா ஒரு கம்பி பட்டுச்சு.
என்ன பண்றீங்க?
உக்காந்துக்கிறேன். துணி துவைக்கணும், கொஞ்சம் வேலை இருக்கு, அவ்வளவுதான்.
Love you. இன்னைக்கு குளிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க.
ம், போனோம்.
சிவன் கோயில்.
காலையிலயா?
ம்.
காலையில கொஞ்சம் கஷ்டம். நான் சாயந்தரம் தான் போவேன் நான் எப்பவுமே.
சரி, என்ன இது? நான் சென்னையில இருக்கும்போது முடி வெட்டிருக்கு மாமான்னு சொன்னா இந்த மாதிரிலாம் முடி வெட்டிட்டு வர மாட்டீங்க. இவ்வளவு அழகா.
ஆமா, உனக்கு பிடிக்கும், பிடிக்கும்ல உன்னை, அதுக்காக தான்.
என்ன பிடிக்குமா? எனக்கு பிடிக்குமா?
உனக்கு பிடிக்கும்.
என்ன பிடிக்கும்?
இந்த மாதிரி முடி வெட்டினா ஸ்டைலா கொஞ்சம் ஒரு அளவுக்கு. இந்த மொட்டை அடிச்சுக்கிறேன் இந்த சைட்ல எல்லாம்.
உங்களுக்கு சொட்டை விழுது மாமா.
எங்க சொட்டை இல்லையே? என்னடா அவ்வளவு சீக்கிரத்துல சொட்டையா இதை சொல்லுவாங்க? என் அப்பனுக்கு இந்த மாதிரி இருக்கு, இந்த சைடு இந்த சைடு இருக்கு. வேற என்ன பண்ற?
வேற ஒண்ணும் இல்ல. நானா?
சரி, ரெண்டு பக்கெட்டு துணி தான் இருக்குது இன்னைக்கு வாஷ் பண்ண, வாரத்துல ஒரு நாள். அதை வாஷ் பண்ணிட்டு காய போடணும்.
குடுக்குறீங்களா? நான் வேணா துவைக்கிறேன்.
அந்த என் வேலை நான் பாத்துக்கிறேன், நீ உன் வேலை பாரு போதும்.
இல்ல நான் வந்து துவைச்சு குடுத்துட்டு வரட்டுமா?
ஒன்னும் வேணாம், ஒரு ஆணியே புடுங்க தேவையில்ல. எங்க இருக்கிற அங்கே இரு. காலெல்லாம் தேஞ்சு போயிருக்கிற நெருப்பு போட்டு உடம்பு அந்த சாப்பாட சரியா சாப்பிடாததுனால, அது இல்லாம கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு உடம்பு, என்னன்னு தெரியல.
நீ அநியாயத்துக்குன்னு சாம்பாரு சாம்பாரு சாம்பாரே வச்சு சாப்பிடுறாருப்பா.
ஒரு வேற என்ன பண்றது? வேற என்ன இருக்கு சாப்பிடுறதுக்கு? காய்கறி வாங்கினா ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளவுதான், அதை வீணா போயிடுது. டெய்லி டெய்லி கடைக்கு போய் வாங்க முடியாது. கறியெல்லாம் சாப்பிட்றதே கிடையாது. அப்படி அப்படி இருக்கும்போது என்ன பண்றது?
என்ன பண்றதுப்பா?
ஹாப்பியா இருக்கியா?
ஆ?
ஹாப்பியா இருக்கியா?
சாப்பிட்டியா இருக்கியாவா? ஹாப்பியா இருக்குன்றியா?
ஹாப்பியா இருக்கியா?
ஹாப்பி என்ன, எப்போ கண்ணு மூடுன்னா அப்பதான் ஹாப்பி.
ஏன் மாமா இந்த மாதிரி பேசுற?
இல்லடா, உலகத்துல எப்பவுமே கஷ்டம் நஷ்டம் இருக்கதான் செய்யும். ஹாப்பின்னு பார்த்தா அதுதான் கடைசியில தான் அதான் கிடைக்கும். உண்மைய யார வேணாலும் கேட்டு பாரு. ஏன் உதத்துல என்ன ஆச்சு?
தேங்காய் பத்தவையா?
உதத்துல என்ன ஆச்சு?
யார் உதட்டுல?
உன் உதட்டுல.
ஒண்ணும் இல்லையே. ஏன்?
நான் இருந்தா கரெக்டா இருக்காது.
உண்மையா?
தண்ணிக்காரன் வந்தா தண்ணி, தண்ணிக்காரன் வந்தா தண்ணி பிடிக்கணும், தண்ணி பிடிக்கணும், தண்ணி பிடிக்கணும்.
அப்படியே அப்படியே.
Bye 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 bye.
By.